ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, நல்லது நடக்கும், நல்ல காலம் பிறக்கும் என்று நான் சொல்லிக்கொண்டே இருந்தாலும், அதை நீ முழுமையாக நம்பினாலும், ஒரு சில நேரங்களில் உன் மனதின் ஓரத்தில் நடக்குமா என்று உன்னையும் அறியாமல் ஒரு உறுத்தல் இருந்து கொண்டே இருக்கிறதல்லவா? உன் சந்தேகத்தை தீர்க்கவும் உன் நம்பிக்கை வளர்க்கவும் இன்னும் 2 நாட்களில் ஒரு நிகழ்வை நான் நிகழ்த்தப் போகிறேன். கவனமாகவும் முழுமையாகவும் கேள், எல்லாம் புரியும். உன்னை நினைத்து நான் கவலைப்படுவதா வருத்தப்படுவதா? உன் மனதிற்கு வரும் துன்பங்கள் கஷ்டங்கள் ஒரு பக்கம் இருக்க, மேலும் நீயாக நினைத்து மனதில் இருத்தி கொண்டு ஏற்படுத்தி கொள்கின்ற கஷ்டங்களும் மனவலியும் மறுபக்கம் உள்ளது. உனக்கு வரும் கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் நினைத்து மேலும் துன்பங்களை சுமக்கிறாய். பிள்ளையே, உனது கஷ்டங்களும் துன்பங்களும் கண்ணில் விழுந்த தூசி போல எண்ண வேண்டும். அதை நீ கசக்கினால்தான் உனக்கு வலி ஏற்படும். அதே போலதான் நீ உன் துன்பத்தை மட்டுமே நினைப்பதால்தான் இன்று வரை நான் உனக்கு அளிக்கும் விஷயங்களை உன்னால் சரிவர புரிந்து கொள்ள முடிவதில்லை. அதனால்தான் நல்லது நடக்குமா என்ற ஒரு சிறு சந்தேகமும் உன் மனதில் உறுத்தி கொண்டே இருக்கிறது. நீ என்னை பார்க்கும் பொழுது கண்ணில் ஆனந்தமும் மனதில் வேதனையும் தெரிகிறதே. என் பிள்ளையான நீ வேதனை கொள்ளலாமா? உனக்கு நான் இருக்கின்றேன். பயபக்தியோடும் உண்மையோடும் ஆன்ம உணர்வோடும் கண்ணீரோடும் நீ என்னிடம் செய்கின்ற பிரார்த்தனைகளை கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறேன். நான் அளிக்கும் பதில்களை உன்னால் தான் புரிந்து கொள்ள முடியவில்லை. உன் மனம் எப்பொழுதும் உன்னை சுற்றி நடக்கும் நிகழ்வுகளிலேயே அலைப்பாய்ந்து கொண்டு இருப்பதால் உன்னால் என் பதில்களை உணர்ந்து கொள்ள முடியவில்லை. உன் பிரார்த்தனைகளை எல்லாம் நிறைவேற்றுவதற்கான வழிமுறைகளை நான் செய்து கொண்டுதான் இருக்கிறேன். உன்னை சுற்றி அவை நிகழ்ந்து கொண்டும் இருக்கிறது. ஆனால் நீதான் எதையும் கவனிப்பதில்லை. எப்பொழுதும் துன்பங்களையே நினைத்து கொண்டிருக்காமல் உன்னை சுற்றி நடக்கும் நல்ல விஷயங்களை கவனித்து பார். நான் உன்னோடு பேசுவதை நீ உணர்வாய். உன் ஒவ்வொரு செயலிலும் நான் உனக்கு வழிகாட்டியாக இருப்பதையும் நீ புரிந்து கொள்வாய். இப்பொழுது நான் கூறுவதை செயல்படுத்தி பார். இன்று முதல் 2 நாட்களுக்கு உன் மனதை அமைதியாக வைத்துக்கொள். கடந்து போன எதை பற்றியும் சிந்திக்காமல் நிகழ்கால வாழ்வில் சிறப்பாக செயல்படு. அமைதியாக ஓரிடத்தில் அமர்ந்து கண்களை மூடி மனதார என்னோடு பேசு.
உன் மனதில் குழப்பங்கள் இல்லாமல் தெளிவாகவும் அமைதியாகவும் இருக்கும் பட்சத்தில் நான் உனக்கு பதில் கூறுவதை நீ உணர்வாய். என் குரல் உன் செவிகளில் கேட்கும். நம்பிக்கையோடே இரு. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.